டேய், நாங்கள் செந்தில் பாலாஜி ஆளுங்க தான்டா. சீனியர்ஸ் பண்ண மாட்டாங்களா? திமுகவில் சீனியர்ஸ் பண்ண மாட்டாங்களா இந்த வேலையை? செந்தில் பாலாஜி பண்ணாரா சொல்லுங்கடா. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இதை செந்தில் பாலாஜி தான் பண்ணாருன்னு நீ ப்ரூவ் பண்ணணும்டா மிஸ்டர் ஆதவ். நீ ஒரு ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, ஓ மீச இல்லை, சரி, நீ உண்மையிலே நீ ஆம்பளையா இருந்தீன்னா இதை செந்தில் பாலாஜி தான் பண்ணாரு நீ ப்ரூவ் பண்ற. அது வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். அது எப்படி திமுக சீனியர்ஸ் பண்ண மாட்டாங்க? அப்போ திமுக மேலே உனக்கு ஒரு பயம் இருக்குல்ல, அப்போ செந்தில் பாலாஜினா பயம் இல்லை. ம் அதான் வந்து அடிச்சுட்றீங்க அப்படியே. ஒரு ப்ரூஃப் இருந்தாலும் நீங்கள் இந்நேரம் வெளிவிடாமல் இருப்பீங்களாடா? சொல்லு, வெளிவிடாமல் இருப்பீங்களா? சொல்கிறா. எப்பறம் எதை வச்சுடா நீ பேசுகிற? மைக்கு கிடச்சுன்னா நீ என்ன வேணாலும் பேசியாடா. இப்போ நாங்கள் கேட்குறோம், செந்தில் பாலாஜி தான் பண்ணாருன்னு ஒரு ப்ரூஃப் காட்டுற. நீ ஆம்பளையா இருந்தால் ஒரு ப்ரூஃப் அது நீ காட்டுறடா. ஆதவ் அர்ஜுனா நீ வந்து காட்டுற. நாங்கள் செந்தில் பாலாஜி ஆளுங்க கேட்குறோம், நீ ப்ரூஃபை காட்டுற. கரூரில் நடந்த சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்கிறேல, ப்ரூஃப் காட்டு. நீ ஆம்பளையா இருந்தீன்னா காட்டுறா, வந்து பாடுறா, கரூரில் வந்து பாடுறா அவரோட செல்வாக்கு என்னன்னு. வர்றதுக்கே பயந்துக்கிட்டு இருக்கானுங்க. இதில் வந்து அப்படியே எங்கேயோ இருந்து தானே பேசுகிறோம் அப்படின்ற திமிரு இல்லை உனக்கெல்லாம். மைக்கு கிடைச்சா போதும், நீ இருக்கிறேன்னு தவைக்களை உன்னையும் வச்சுக்கணுன்றக்காக நீ என்ன வேணாலும் பேசுவ. ம் எல்லாம் ஒரு ஆம்பளையா இருந்தீன்னா ப்ரூஃபை காட்டுறா, செந்தில் பாலாஜி தான் இதை பண்ணாரு அப்படின்னு ஒரு ப்ரூஃபை காட்டுறா. ஆம்பளையா இருந்தீன்னா நீ காட்டுவடா ப்ரூஃபை. இப்போவும் சொல்கிறோம், டிவிக்கே dmk வுக்கு போட்டியே ஆக முடியாது. எழுபத்தி ஆறு வருஷத்து கட்சிடா இது. என்னமோ சொல்கிறீங்க bjp இப்போ மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே bjp தமிழ்நாட்டை டேக் ஓவர் பண்ணணும்னு ரொம்ப துடியாக துடிச்சிட்டு தான் இருந்தாங்க. இது வரைக்கும் யாரும் அதுக்கு இடம் கொடுக்கல. தமிழ்நாட்டில் இருந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, bjp க்கு இடம் கொடுக்காம bjp யோட பச்சா இங்கே பழிக்காம தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது துரோகிகள் உருவாயிட்டு இருக்கீங்க. எப்படி துரோகிகள் உருவாயிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு, தமிழ்நாட்டிலேயே படம் நடிச்சுட்டு, தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சையில வாழ்ந்துட்டு தமிழ்நாட்டுக்கே துரோகம் பண்ற அளவுக்கு துரோகிகள் இப்போ உருவாயிருக்கீங்க. ஒரு விஷயம் தெரியுமா? bjp தமிழ்நாட்டில இருந்து மக்கள் செல்வாக்கு உள்ள யாருக்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் bjp யோட சாயத்தை அடிக்க பார்த்தாங்க. அதில் ஒருத்தர் தான் நீங்கள்லாம் சொல்கிறீங்கள பத்து ரூபா பாலாஜி. எந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருந்திருந்தா அவருக்கும் அந்த சாயத்தை அடித்து பார்த்தாங்க.
தன்மான சிங்கம்டா, தன்மான சிங்கம் எங்கள் அண்ணன். அதான் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் சிறைவாசம் போயிட்டு வெளியே ஆம்பளையாக வந்தார். உங்களை மாதிரி ஒரு பிரச்சனைனோனையும் குடு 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 குடுன்னு ஓடி போய் பனையூருக்குள்ளே பூந்துட்டு முப்பதாவது நாள் கண்ணீரை விட்டுட்டு முப்பத்தி ஒன்பதாவது நாள் ப ப ப பேசுறீங்க பாருங்க. டிவிகேக்கும் dmk க்கும் போட்டின்னு உங்களையெல்லாம் ஒரு போட்டியாளவே நினைக்கல. துரோகிகள், பச்சை துரோகிகள், bjp கிட்ட தமிழ்நாட்டை அடகு வைக்க போகிற பச்சை துரோகிகள். இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் துணை போக மாட்டாங்க. இந்த பைத்தியங்க இருக்குல்ல, டிவிகே டிவிகே டிவிகேன்னு விஜய் பின்னாடி தொங்கிட்டு திரியிற பைத்தியங்கள், அவங்கள தவிர நிறைய பேர் இன்னும் தன்மானம் உள்ள மக்கள் இருக்கும். எப்படி தன்மானம் உள்ள மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கும். அவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் bjp யோட பச்சா தமிழ்நாட்டில் பலிக்காது மாமே. இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகுமா, இனிமேல் தான் ஸ்ட்ராங்காக ஆகுமா. என்ன டிவிகே ஸ்ட்ராங்காக ஆகுமா? அடி எடுத்து வச்ச முதல் அடியிலிருந்தே அடி மேலே அடி தான் விழுந்துட்டுருக்கு. ஒரு கொட்டியும் பறக்க வைக்க முடியல. மக்களை போட்டு வாட்டி வச்சு எடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு கட்சி. பச்சை தண்ணி கொடுக்காம பச்சை பிள்ளைகளெல்லாம் நசுக்கி சாவடிச்ச கட்சி. இதுக்கெல்லாம் வேற ஒரு எங்க போச்சு சார் இப்போ உங்க பாசிச பாஜக அந்த டைலாக்கு? ஏன்னா அந்த பாசிச பாஜக கிட்ட நீங்க கொத்தடிமை இல்லை, முழு நேர அடிமைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால இப்போ வந்து பாசிச பாஜக வரல வாயில. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். dmk மட்டும் இல்லைன்னா கரூரில் நீங்கள் பண்ணிட்டு போன காரியத்துக்கு மயக்கம் போட்டவங்கெல்லாம் எல்லா உயிரும் போயிருந்துச்சுன்னா நினச்சி பாருங்க. dmk மட்டும் அங்கே இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் நீங்கள் கூட்டினீங்கள கூட்டம் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் தற்குறிகள் வந்து குமிஞ்சாங்கல்ல, எவ்வளோ பேர் மயக்கம் போட்டு எத்தனை ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அவங்க எல்லா உயிரும் போயிருந்தா தாவேக்கான்ற ஒரு கட்சி தரைமட்டமாகி முப்பத்தி ஒம்பது நாள் ஆயிருக்கும். dmk இருந்ததுனால தான் நீங்கள் இப்போ பேசுகிறீங்க. ஞாபகம் இருக்கட்டும், dmk எதிரிகளை வாழ வச்சு தான் பார்க்கும், ஆளை வச்சு பார்க்காது. ஞாபகம் இருக்கட்டும். மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். இதில் என்னடா தப்பு இருக்கு? ஆமாண்டா, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நம்ம முதல்வர். சும்மா அப்படியே தவழ்ந்துக்கிட்டோ ஊர்ந்துட்டோ பறந்துட்டோ அப்படியெல்லாம் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க.
மக்களாட்சி தான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி மன்னர் ஆட்சி கிடையாது. வாரிசு அரசியல் தான். என்ன இப்போ வாரிசு அரசியல் தான். என் பிள்ளைங்க dmk, என் அப்பா dmk, என்ன என்ன அப்போ வாரிசு அரசியல் தான் நடக்குது, நடத்துவோம். என்ன அப்போ? மிஸ்டர் விஜய் சார், உங்கள் அப்பா யார், நீங்கள் யார், உங்கள் புள்ள யார்? வாரிசுகள் தானே. உங்கள் ஃபீல்டில் நீங்கள் போயிட்டீங்கல்ல, அது மாதிரி தானே அரசியல்லையும். அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்கவுங்க பசங்களை வாரிசுகளாக வர வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? நீங்கள் என்ன பண்ணலை? ஏன் உங்கள் பிள்ளைய கலெக்டருக்கு படிக்க வச்சிருக்க வேண்டியதானே, ஒரு பிஸ்னஸ்மேன் ஆக்கியிருக்க வேண்டியதானே? ஏன் பண்ணல? ஏன் திரைத்துறையுள்ளேயே போனாங்க சொல்லுங்க? வாரிசு அரசியல் தான். ஆமாம், வாரிசு அரசியல் தான். என்ன இப்போ என்ன இப்போ காலங்காலமாக ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க வாரிசு அரசியல் தான்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?